Inside tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகரன் வந்துள்ளார். அவர் வரவேற்போம். ஏ வணக்கம்.
வணக்கம்
இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நம்ம பக்கத்தில் நெருங்கிருச்சு. இதில் பயங்கரமாக பரபரப்பு என்ன விஷயம் கேட்டால், விஜய் வந்து கூட்டணி வந்து எது பிஜேபியில் சேர்றாப்புல தனியாக நிற்பாப்லையா, இல்லை இந்திரா காங்கிரஸ் தான் தனியாக பிரிஞ்சு ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு மக்களிடம் மிகப்பெரிய குழப்பம் இருக்குது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார். இப்போ திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கு. அது கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே அதற்கான படிப்பினையை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பலம் வாய்ந்த கூட்டணி. இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும், உடைச்சாதான் சொல்லி இன எதிரிகள்னு ஒருத்தன் இருக்கான்ல பாஜக, அவங்களுடைய சிந்தனையில் உதித்த திட்டம் தான் இது. எப்படியாவது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும் அப்படின்னு அவங்க பார்வையில் அவங்க நோக்கத்தில் இருக்காங்க. காங்கிரஸை கொண்டாந்துட்டா அது பலம் இழந்த கூட்டணியாக இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் பலம் கொண்ட யானையாக தான் இன்னைக்கு இருக்கு. நான் வந்து சாதாரணமாக நீ கூட்டணி வந்தாலும் சரி, வரலனாலும் சரி, யார் போனாலும் சரி, இருந்தாலும் சரி, ஏன்னா எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற எங்கள் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை கொண்டு வந்து கட்சி சாராத ஆட்களையும் கவர்ந்து, கட்சி சாராத பெண்மணிகளையும் ச கவர்ந்து இன்னைக்கு நல்லாட்சி நடத்திக்கிட்டு இருக்கார். அது இருந்தாலே நாங்கள் தனித்துவமாக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம், அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய ஒரு மாய தோற்றத்தில் இந்த கூட்டணி பலத்தை உடைக்கணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும், அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து என்னன்னா, இளந்தலைவராக இருக்க ராகுல் காந்திக்கு தெரியும், அம்மையார் சோனியா காந்திக்கும் தெரியும், அவங்க பாட்டி இரும்பு பெண்மணி என்று பாராட்டப்பட்ட அன்னை இந்திரா காந்திக்கும் தெரியும். இந்திரா காந்தி சொன்னது என்ன தெரியுங்களா? தீ திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தாலும் சரி ஆதரிச்சாலும் சரி உறுதியாக இருப்பாங்கன்னு அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட், புரியுதுங்களா? அவங்களே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அன்னை இந்திரா காந்தி வந்து திமுகவுக்கு கொடுத்த சர்டிஃபிகேட்டு ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் உறுதியாக இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் வந்து முதல் முறையாக ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர்னு அறிவிப்பு கொடுத்து பிரகடனப்படுத்தியது எங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி. அதை ஞாபகம் வச்சுங்க, வேற யாரும் சொல்லலை. ஆனா இன்னைக்கு ஏதோ இவிஎம் மிஷின்ல ஃப்ராடு பண்ணியோ இல்லை தேர்தல் கமிஷன்ல வச்சு ஃப்ராடு பண்ணியோ இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பெரும்பாலான மாநிலங்கள்ல பாஜக வந்திருக்கான். அங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப இழந்துட்டு வருது எல்லாத்தையும்.
தென் மாநிலங்கள்ல தமிழ்நாடு உறுதியா இருக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியும், ராகுல் காந்திக்கும் தெரியும், சோனியா காந்திக்கும் தெரியும். தமிழ்நாடு உறுதியா இருக்குது, நம்மளை ஆதரிக்கிறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற சொறி நாய்ங்கிற நாலு பேர் இருப்பான் இல்லையா கோஷ்டி பூசல்ல, அவனுக்கு எப்படியாவது இதை பிரிச்சிடணும். அது அவனுக்கு வந்து அசைன்மெண்ட் கொடுத்தது யாரு? ஆர்எஸ்எஸ்காரன் அசைன்மெண்ட் கொடுக்குறான், நீ அதுல இருந்து பிரிச்சு வாடா எப்படியாவதுன்னு இங்க இருக்கிற கருங்காலிங்களையே வந்து அவன் கூப்பிடுறான், அவங்கள பயன்படுத்துறான். அதுல திருச்சி வேலுசாமி ஒண்ணு, மாணிக் தாகூர் ஒண்ணு. மாணிக் தாகூர் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாலாயிரம் ஓட்டுல தான் அவர் ஜெயிச்சார். சின்ன பையனா இருந்து புதுமை புது ஆளா வந்த கேப்டன் பிரபாகர், கேப்டனுடைய விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன் தான் வந்து எதிர்த்து நின்னார். அவர்கிட்ட நாலாயிரம் ஓட்டுல தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஜெயிச்சு வந்தவர் தான் மாணிக் தாக்கூர். அன்னைக்கு காலகட்டத்துல அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உழைச்சவன், கஷ்டப்பட்டவன், அடிமட்ட தொண்டனா இருக்கிற திமுக காரன் தான் உழைச்சி அவரை வந்து பதவிக்கு வர வச்சாங்க. அந்த நன்றி விசுவாசத்தெல்லாம் மறந்துட்டா இருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்றாரு, மாயத்தோற்றத்தை உருவாக்கி வச்சு எப்படியாவது பிரிச்சு எடுத்துன்னு போய் விஜய் கூட சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது அவங்க அவங்க எண்ணம். பணம் போட்டோம், அதை பத்தி நாங்கள் யாரும் கவலைப்படல. அதுக்காக ஐயோ காங்கிரஸ் போயிடுச்சு எங்களுக்கு பலவீனம் ஆயிடும் இங்கே நாங்களாம் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லை, எங்கள் தலைமை அதெல்லாம் சொல்ல முடிக்கு முடிவு எடுக்க வேண்டியது தலைமை. அவங்க ரெடினாக்கா அவங்க போய்கிட்டாங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. சாலிடா வரும். எந்த கட்சி கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் பெரும்பான்மை பலத்தோட எங்க தலைவர் சொன்னாரு, இரநூறை வெல்லுவோம் வரலாறு படைப்போம்னு சொல்லியிருக்காரு. அதுதான் எங்களுடைய சித்தாந்தம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்க ஜெயிப்போம், வருவோம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற பிறகு இந்திரா காங்கிரஸ் அதாவது இவங்க போகிறது இல்லாமல் அது கூட திருமாவளவன் அது விசிக்கா போயிரு, இவங்க தான் கூட்டணி. இது வந்து மெயின் வந்து இது வந்து விஜய் வளர்ச்சி விட்ட விஜய் வந்து அரசியலுக்கு வர காரணம் வந்து ராகுல் காந்தி தான் அப்படிங்கிறாங்க.
ஆமா,
அதனால் ராகுல் காந்தி இந்திரா காங்கிரஸ் கூட்டணி அது கூட வந்து திருமாவும் போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படி போயில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்காதா?
ஒன்றும் கிடையாது சார்.
ஏன்னா அவரே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டக்குன்னு டக்குன்னு வீட்டில் எங்களை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னாப்புல திருமாவளவன், அப்புறம் கடைசியில் இல்லைனாப்புல.
திருமாவளவன் வந்து கேளுங்க, தோழர் திருமாவளவன் வந்து அந்த தப்பு செய்ய மாட்டார். ஆனா அவர் நல்ல சிந்தனையாளர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் நல்ல சிந்தனையாளர். அவர் இன்னைக்கு பார்க்குற அரசியலை பார்க்குற ஆள் கிடையாது. ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சிந்திக்கிற ஆள். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த சித்தாந்தம் பிடிச்சிருக்கிறதுனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட இருக்காரு. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். வேற எவனும் குரல் கொடுக்குறாங்களா? வேற எந்த மாநிலத்திலேயாவது யாராவது எதிர்த்து பேசுறாங்களா? பாஜகவை, அமித்ஷாவை, Modi யை, நிர்மலா சீதாராமன் யாருன்னா எதிர்த்து பேசுறாங்க? ஏன் சார் கல்விக்கு நிதி ஒதுக்குன்னு சொல்லி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கணும்னு சொன்னா நீ மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் நான் கொடுப்பேன்னு சொல்ற மத்திய அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை எடுத்து நீ ரெண்டாயிரம் கோடின்னா பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் ஏத்துக்க முடியாது நான் சொல்ற தைரியம் யாருக்கு சார் இருக்கும்? திமுகவுக்கு தான். அதனுடைய சிந்தனையை வந்து அவருக்கு தெரியும். தொல் திருமாவளவன் பகிரங்கமா எதிர்க்கக்கூடிய ஒரு இயக்கம் திமுக. அவங்களோட நம்ம இணக்கமா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நாட்டை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இன்னைக்கு நாடு சின்ன பின்னமாயிடும் சார். பாஜக காரன் உள்ள வந்துட்டான்னா நாடு சின்ன பின்னமாயிடும். அவன் எதிர்பார்க்கத்தாதான். ஒன்னும் இல்லாத திருப்பரங்குன்றத்தை கையில எடுத்து ஆண்டாண்டு காலமா ஒரு இடத்துல தீபம் ஏத்திட்டு இருக்காங்க, அதை கெடுக்கணும்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதியா இருக்கிற நீதிபதிகளை வச்சு பிராடுதனம் பண்ணி அவங்ககிட்ட தீர்ப்பை வாங்கி அதை துடிக்கிற அந்த இடத்துல கலவரத்தை உண்டாக்கணும்னு சொன்னா அது எல்லாருக்கும் தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும்
இல்லையா அது வந்து வந்து இல்லை நீ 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 சொல்ற பார்த்தா மலை மேல ஒரு தீபத்துண்டுக்கு அங்கே ஏற்றணும்னா இங்க நிறுத்தி சொல்லியே மேலே ஏற்றணும், மலை மேலே மலை உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி
சார். வரலாறு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்த வரலாறுலாம் எடுத்து பாருங்க சார். காலகாலமா இது இருக்கு. சாமி கும்பிட வேண்டியது அவங்க அவங்களுடைய முறைப்படி பண்றாங்க.
அப்படி நீ சொல்ற பார்த்தா அறிவில நம்ம அறிவில அதாவது நம்ம படிச்சு இருக்க அறிவில சிறந்தது வந்து கேரளாங்கிற கேரளாவிலேயே பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து வந்து ஒரு மாநகராட்சியை கைப்பற்றுச்சுல்ல. இன்னைக்கு எப்படி நீங்க
ஆஹ் அதனால அவங்க பாஜக அங்க வந்துட்டாங்கன்னா மாநகராட்சியை கைப்பற்றிட்டா இங்க வந்துருவாங்களா?
இல்லை நீங்க சொல்றது வந்து அவங்க வந்தா கெட்டு போயிரு, இல்ல அவங்க இல்ல அவங்க வந்தா வந்து நாட்டை கெடுத்துருவாங்க, குடிச்சிட்டு ஆயிரம் அப்படிங்கிறீங்கல்ல.
ஆமா சார். சார் என்ன சார் நீங்க பேசுறீங்க? நீங்க இன்னைக்கு அவங்களால ஏதாவது ஒரு ஒரே ஒரு நன்மை நடந்ததா சொல்லுங்க சார். இப்போ வந்து ரெண்டு முறை பத்தொன்பது பத பதினாலு பத்தொன்பது இந்த இருபத்தி நாலு வந்து வந்துட்டாங்கல்ல. இத்தனை ஆண்டு காலத்துல இந்தியாவுக்கு செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க சார். ஒரே
பதினாலு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் டூ வீலர் தான் வச்சிருந்தாங்க, இப்போ எல்லாம் கார் வச்சிருக்காங்க.
ஏ ஆமா, எதுக்கு நல்லா இருக்குது?
சைக்கிள் இருந்து இப்போ சைக்கிள் இல்லாமல் போயிட்டு அந்த அளவுக்கு பொருளாதார நல்லா தான் இருக்குது. பிஜேபி ஆட்சி வந்து பதினாலு வருஷத்துல
அது அவன் உழைப்புல வந்த கஷ்டப்படுறான், உழைக்கிறான், சம்பாதிக்கிறான்.
எல்லாம். அப்புறம் தமிழ்நாட்டிலேயே அதே மாதிரி தான்
நீ என்ன பண்ற? ஜிஎஸ்டி வரியை போட்டு சாகடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கிற. நீ பண்ண நல்லதை ஒன்ன சொல்ல.
சார்.
பெட்ரோல் விலை, இதை கேளுங்க சார், சார் இதை கேளுங்க சார்.
நல்ல நம்ம அந்த அந்த அந்த
பெட்ரோல் விலை மன்மோகன் சிங் ஆட்சி பொறுப்புல இருக்கும் போது ஒரு பேரல் கச்சா எண்ணெய் வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு டாலர். அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு டாலர் வித்த காலகட்டத்திலே ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபாய்க்கு கொடுத்தார். இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு டாலர், வெறும் நாற்பத்தஞ்சு டாலர். இன்னைக்கு பெட்ரோல் விலை நூத்தி மூணு ரூபாய் நூத்தி நாலு ரூபாய் வித்துட்டு தின்னுட்டு இருக்கான்.
சார் அது உலக உலக நாடே ஏற்றிருக்கு, எல்லா எல்லா நாடு சார்.
அதை யோகிய எவனுக்காவது பாஜகன்னு சொல்லி மார்த்தட்டை எவனுக்காவது யோகிதை இருக்குதா இந்த பெட்ரோல் விலையை குறைக்கிறதுக்கு?
சார் எல்லா சார் எல்லா நாட்டிலையும் எல்லா நாட்டிலையும் ஏற்றிருக்குது. பாகிஸ்தான்ல இருக்குது, பங்களாதேஷ்ல இருக்குது, எல்லா பக்கமும் இங்கே முன்னும் அதிகமா இருக்குது.
சார் அதெல்லாம் தேவையில்லை சார். நான் சொல்றதை கேளுங்க சார்.
நீங்க அதை சொல்ல
விலை கச்சா எண்ணெய் விலை ஏறும் போது நீ விலை குறை ஏத்து, நாங்க மறுக்கல. கச்சா எண்ணெய் விலை ஏறும் போது நீ ஏத்துற, எண்ணெய் நிறுவனங்களுக்கு சப்போர்ட் பண்ற, ஏத்துற. குறைக்கும் போது குறைக்கணும் இல்ல.
சார் பத பேச இல்லை இல்லை பாத பாத சார் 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 பத பே சார் பத பே சார் பத பேசணும்னா இதே வந்து எம்ஜிஆர் இருந்த கால இருந்த காலத்துல என்ன கரண்ட் இருந்தா அந்த கரண்ட் பில் இங்க தமிழ்நாட்டில் இருக்குதா வீட்டுகளுக்கு?
ரெண்டு மூணு வருஷமா ஒரே விலையை வச்சிருக்கான். வயிற்றுல கலப்பாதீங்க சார். ஆ
நீங்க அதுக்கு வாங்க, நீங்க எல்லா பக்கம் ஏறுது இல்ல, அதே வீட்டுல ஏறிதா இருக்குதா, அதே சாலை ஏறிதா இருக்குதா?
சார், காலம் வர வர அதே காலம் வர வர எல்லாம் மாறுது. கேளுங்க, கால நேரம் வரும்போது எல்லாம் மாறுது சார்.
அப்ப எல்லாம் அப்புறம் ஏத்தே நேரம் அப்புறம் நீங்க சொல்றது.
இது ஒரு சின்ன விஷயம் சார். பெட்ரோல் விலை சின்ன விஷயம். ஒரு ஒரே ஒரு உதாரணம் சார். பெட்ரோல் வந்து ஒரு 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 பேரல் வந்து நாற்பத்தஞ்சு டாலருக்கு விற்கும் போது உண்மையான விலை நீ எவ்வளவு? முப்பது ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் கொடுக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டேன்?
ஏன்னா நம்ம தமிழக அரசியல் பேசி இல்ல இல்ல இப்போ வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியல் பேசினது வந்து இந்திய அரசியல் பண்ணி இது அப்படியே பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா இதே பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி உலக நாடுகள் இந்தியா பார்த்தா கைவிட்டு சிரிச்சிட்டு இருந்தது.
ஏன் கொடுக்க மாட்டேன்? ஆ ஆ
இப்போ வந்து இந்தியா பார்த்தா பயப்படுது.
ஆ ஆ அப்படியெல்லாம் ஒண்ணு யார் பயப்படுறா?
அந்த அளவுக்கு பொருள் எல்லாமே முன்னேறி வச்சிருக்காரு, ராணுவ பலத்தில் முன்னேற்றி வச்சிருக்காப்புல எல்லா பக்கமுமே.
ட்ரம்ப் பயப்படுறாரா? ட்ரம்ப் பயப்படுறாரா? உலக நாடு பயப்படுதுன்றீங்களே.
ஏங்க ட்ரம்ப் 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 அடிமையில் பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப் தான் அனுமதி இல்லையே.
ஐநூறு ஐநூறு சதவிகிதம் வந்து ஜிஎஸ்டி வரிய போடுறான் சார் அமெரிக்காக்காரன்.
ஆமா சார், உங்களை மாதிரி தான் சார், இதே மாதிரி தான் நீ என்ன உனக்கிட்ட பயப்பட முடியாது அப்படின்னு தைரியமா நிக்கிறாப்புல.
கை கட்டின்னு கம்முன்னு உக்காந்துட்டு இருக்கிறாரு.
ஒன்றும் பயப்படலையே அவரு, Modi பயப்படலையே.
ஆஹ் எங்க நிக்கிறாரு? ஏன் பயப்படுற? வரியை ஏத்திட்டு ஐநூறு பாருங்க, நல்லா கேட்டுங்க, ஐநூறு சதவிகிதம் வரியை ஏத்துறான் இம்போர்டட் பண்றதுக்கு.
அவ ஏ சார் நீ ஒரு இல்லை நீங்க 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 சொல்றீங்க பாத்தீங்களா சார், நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, எனக்கு வந்து இந்த கல்வி கொண்டாதான் ரெண்டாயிரம் கோடி கொடுக்கணும்.
ஆ
அதே மாதிரி தான் ட்ரம்ப் சொல்றான்.
ஆ
இங்க வந்து என்னது விவசாயத்துக்குண்டான பொருளை அவன் அனுப்புறங்கிற இந்தியா குட்டிச்சோர் யார் பிளான் பண்றா, அதுக்கு அடிமையான எவ்வளவு Modi.
ஆ எல்லாம் சும்மா நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
நீங்க வந்து ஸ்டாலின் இல்ல, நீங்க இல்ல சார், நீங்க சார், நீங்க நீங்க ஒரே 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 நிமிஷம் சார், ஒரே ஒரு
நீங்க நீங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. சீனாக்காரன் கிலோமீட்டர் கணக்குல உள்ள வந்திருக்கான். இப்ப கேளுங்க, சீனாக்காரன் கிலோமீட்டர் கணக்குல உள்ள வந்திருக்கிறான்.
கிடையாது, இப்ப கிடையாது.
அவன் இந்தியா இந்தியாவுடைய மண்ணுக்கு அவன் சொந்தம் கொண்டாடுறான்.
அதெல்லாம் அத சார், அது வந்து இந்த சார், அது வந்து இந்திரா காங்கிரஸ் இருந்த ஆட்சி காலத்துல.
ஏதாவது ஒரு கேள்வி கேட்கிறாரா?
இப்ப வந்து பதினாலு வருஷத்துல உள்ள வர கிடையாது
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. போய் நல்லா விவரமா கேட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, பேசுங்க.
சார். ஒரே நிமிஷம், நீங்க சொல்றீங்க நீங்க சொல்றீங்க இவரு Modi க்கு அடிபடி மாட்டேங்கிறாருன்னு சொல்றீங்க ஸ்டாலினை.
சார் நான் என்ன சொல்ல வரேன் பாருங்க, நாடு நல்லா இருக்கணும்னா நல்ல திட்டங்களை கொண்டாடணும்.
அதே மாதிரி
அதெல்லாம் விட்டுட்டு கலவரம் பண்றதே பொழப்பா வச்சுக்கிட்டு கலவரம் பண்றதுல தான் கவனம் செலுத்துறீங்க.
சார் அருமையான திட்டம் Modi இல்ல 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 ஒரே நிமிஷம் சார், வாஜ்பாய் வாஜ்பாய் கொண்டு வந்தது, வாஜ்பாய் கொண்டு வந்து தங்க நாக்கரசாங்க இந்த வாஜ்பாய் கொண்டு வந்ததா. இப்போ சாலையெல்லாம் வந்ததுக்கு பிறகு இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, எல்லாம் அவர் கொண்டு வந்ததுதான்.
ஆ நாங்க சொல்றோம், வாஜ்பாய் பாஜகல இருந்த ஒரே ஒரு நல்ல மனிதர் வாஜ்பாய் தான்.
அதே மாதிரி ஒரு
நாங்க கூட ஏத்துக்கிறோம். அதனால தான் அவரோட கூட்டணி வச்சோம். அவர் தான் தங்க நாற்கர சாலையெல்லாம் கொண்டு வந்தாரு, துணையா இருந்தாரு. நாடு முன்னேறத்துக்கு, தமிழ்நாடு நல்லா வளர்றதுக்கு அவர் ஒரு காரணமா இருந்தாரு. எங்களுடைய தானே தலைவர் கலைஞர் இருந்த காலத்துல இணக்கமா நட்பா இருந்தவர் வாஜ்பாய். ஆனால் முரசொலி மாறன் கூட இருந்தப்போ தொழில்துறையில வெளிநாட்டு கொள்கையோட எல்லாம் கொண்டு வந்தது அவ அந்த காலகட்டம் தான். நாங்க மறுக்கல, உண்மையை வந்து ஒத்துக்கிறோம்.
சரி இந்தியா இந்தியா அந்த நம்ம அந்த அரசியல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரலாம்
ஆனா என்னைக்கு வந்து இவங்க மதவாதம் கொண்டாந்து திணிச்சு மதம் சாமி பேய் பூதம் பிசாசுன்னு ஒரு கொள்கையை திணிச்சு கொண்டா வந்தாங்களோ அதே காலகட்டத்துல எல்லாம் மாறிடுச்சு.
சார். சார் நம்ம இது உலக சார், இது உலக அரசியல் பேசினா நிறைய பார்த்தீங்கன்னா உலகத்துல ஆங்கிலேயம் இருந்தால் ஆங்கிலேயம் தான் இருக்கணும், மற்ற இருக்கக்கூடாதுங்கிறான்.
நாங்க சொல்லலையே.
அதே மாதிரி முஸ்லீம் முஸ்லீம்ங்கிறான், கிறிஸ்டி எல்லாம் அப்படித்தான் பண்றாங்க.
ஆ சார் நான் சொல்றதை கேளுங்க.
அப்போ வந்து இந்துங்கிறது வந்து
சிஏஏ என்சிஆர் இந்த சட்டம்லாம் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக கொண்டாந்தாங்களா? விவசாயிகள் வருஷ கணக்கில் போராடிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணாங்களா? இப்ப லேட்டஸ்டா வந்து காந்தியினுடைய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை மகாத்மா காந்தி பேரை எடுக்கிறாங்க. இந்தியான்னு சொன்னாலே அது மகாத்மா காந்தி தான் முன்னிலைப்படுத்துது. உலக நாடுகள்ல செலவச்சு அழுக பாக்குறான்.
நீங்க நீங்களே இல்ல இல்ல இதே நீங்க வந்து இந்த இந்த சார்
அந்த மகாத்மா காந்தி பேரை எடுத்துக்கிறதுல உனக்கு என்ன லாபம் இருக்குது?
சார் இந்த இந்த டாபிக் நீ
நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழுங்கா கொடுக்கறத விட்டுட்டு அது செய்ய மாட்டேங்கிற. இன்னைக்கு வந்து வீடு கட்டும் திட்டத்தை இங்க கொண்டாடுற, வீடு கட்டும் திட்டத்தை கொண்டாந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் நீ கொடுத்துட்டு உன் பேரை வைக்கணுன்ற, எழுபத்தஞ்சு சதவிகிதம் தமிழ்நாடு அரசு பங்கு இருக்கும், உன் பேரை வைக்கணுன்ற. இந்த மாதிரி எல்லா திட்டத்திலையும் வந்து புகுத்தி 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 ஒண்ணு ஒண்ணு நம்மளுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கான் மத்திய அரசு. அது தெரியாத நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்களா சார்?
சரி ஓகே சார், நீங்கள் நான் சொல்ற ஓகே.
ஆ
இதே நீங்கள் சொல்கிற விஷயம் அதான் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த சட்டம்லாம் கொண்ட முஸ்லீம் உள்ள ஒரு சட்டம் கொண்டாங்க.
ஆ ஆ
பங்களாதேஷ் ரெண்டு கோடி உள்ள வந்து யார் ஆட்சியில் வந்தாங்க? இந்திரா காந்தி ஆட்சியில் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கூட பல்லடத்துலையும் கூட ஒருத்தர் ஒரு முப்பது குடும்பம் நாற்பது குடும்பம் பங்களாதேஷ் குடும்பம் இருந்திருக்குது.
ஆ ஆ
அப்போ எந்த அளவுக்கு அப்போ இருந்திருக்கு, இப்போ எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க?
சார் அதுதான் எஸ்ஐஆர்னு நீங்க கொண்டாடுறீங்க, அதெல்லாம் நாங்க மறுக்கல, எவனும் வரக்கூடாது தான்.
ஏன்னா அதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருந்தால் தான் நாடு.
நாங்க பாருங்க, அதனால வேண்டிய அடுத்த நாட்டுக்காரெல்லாம் உள்ள வந்துடணும்னு இது என்ன சத்திரமா எல்லாம் வாங்கன்னு சொல்றதுக்கு நாங்க அதை மறுக்கல, நாங்க மறுக்கிறோம் அதெல்லாம்.
ஏன்னா அடுத்த நாடுக்கு உள்ள ஊத்துட்டானா பங்களாதேஷ்கார, பாகிஸ்தான்கார, ஸ்ரீலங்காக்கார எல்லாம் வந்து நாடு குட்டிச்சேரி ஆயிரும்ல.
நீங்க வந்து அதை அந்த திட்டத்தெல்லாம் எதுக்குறீங்க, அதெல்லாம் நியாயம்தான். எது நாட்டுக்கு தேவையோ அதை செய்யுங்க.
ஆமா, அது அது
மக்கள் நல்லா இருக்கணும்ல, அவங்களுக்கு தேவையானது செய்யணும்ல. நீ எதுக்கு வந்து அதெல்லாம் விட்டுட்டு கலவரத்தை தூண்டுற மாதிரியே எல்லாத்தையும் கொண்டு வந்து இருக்கிய? இதுல உனக்கு என்ன லாபம் இருக்கு?
சார் அவன் அரசியல் இப்போ அப்பதான் இந்துக்கள் இந்துக்கு இந்து இந்துக்களுக்கு உணர்வு வரும், இதுக்குள்ள சேருவாங்க.
நீங்க என்ன வந்து என்ன என்ன செய்ய போற? இப்ப நான் சொன்னேன்ல, சிஏஏ திட்டம் கொண்டாந்த, என்சிஆர் கொண்டாந்த, கேளுங்க, இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வர?
எல்லாம் அவங்கள ஒரு டெக்னிக்கல் தான்.
எல்லாம் இருக்கிறவன இருக்கிற மாதிரியே விடுங்களாண்டா, உனக்கு என்ன கஷ்டம்?
அரசு சார் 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 இது வந்து அரசியல் வள அரசியல் வளர்த்துறக்கு ராமர் ராமன் அரசியல் வள அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வந்து மதுரையில் வந்து இந்த தீபயாத்திரைக்காக போராடினாங்கன்னா சில பேர் பாஜக சேருவாங்க, அரசியல் வளரு.
ஆ ஆ அதுக்காக அதுக்காக கலவரத்தை தூண்டுற மாதிரி செய்வியா நீ?
ஆமாம், அப்போ எங்களுக்கு எல்லா அரசியல்வாதி அப்படி தான் இருக்கா? எந்த அரசியல்வாதி வந்து மக்கள் இல்லைங்க சொல்லுங்களா, மக்களுக்காக முழுசா மக்களுக்காக முழுசா உழைக்கிற எந்த அரசியல் சார்?
கலவரத்தை தூண்டுற மாதிரி. ஆ இதோ ஒன்றும் இல்லை, இந்த தற்கூரி கேளுங்க.
ஒன்று ஒன்றும் சொல்ல, மக்களுக்காக முழுசா உழைக்கிற அரசியல் எந்த அரசியலும் இருக்கு சொல்லுங்க.
ஆ
எல்லாம் அவங்க சுயநலவாதா, அவங்க கட்சி முன்னேற்றம், அவங்க கட்சி வளம் வந்து எல்லா கட்சிக்காரரும், இந்த கட்சி அந்த கட்சி யாரையும் சொல்ல நான்.
ஆ சார் நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் சார், அரசியல்வாதி இப்போ பிரதமர் Modi வந்து இந்த நாட்டில் இருக்கிற நூற்றி இருபது கோடி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அவர் தானே பிரதமர், எல்லாருக்கும் அவர் தானே நல்லது செய்யணும், எல்லாத்தையும் அவர் தானே கட்டி ஆளணும்.
நூற்றி நாற்பது கோடி
ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் பார்க்குற பிரதமரை எப்போ பார்த்துருக்கீங்க?
சார். நீங்க எதிர்த்தீங்கன்னா அவங்க எதுக்குறாங்க. நீங்க தான் வந்து ஒன்றிய அரசு, நீங்க அப்புறம் நான் நீங்க எதுக்குறீங்க, அவங்க எதுக்குறாங்க. நீங்க சுமூகமா இருந்திருக்கணும்.
ஒன்றிய அரசுன்னு உண்மைதானே சார்?
மத்திய அரசு நீங்க சுமூகமா இருந்திருக்கணும்.
சார் நீ உண்மை அதனுடைய அதை கேளுங்க, உண்மையை தெரிஞ்சுக்காம நீங்க பேசுனீங்கன்னா அது எப்படி?
நீங்க எதுக்குறீங்க, அப்புறம் அவங்க எதுக்குவாங்கல்ல, அவங்களும் காமிப்பாங்க, வேலையை காமிப்பாங்கல்ல.
அது ஒன்றிய அரசுன்றதுன்னா பல மாநிலங்கள் ஒன்னா சேர்ந்து ஒன்றியங்கள் சேர்ந்து தான் ஒன்றிய அரசுன்னு நாங்க சொல்றோம்.
இல்லை சார், இப்போ நான் நீங்க இருக்கு உப்பு பூ பொண்ணு பூங்கோடு சார், பூங்கோடு இல்லை, பூங்கோடு இல்லை.
அதுல என்ன இருக்கு உனக்கு கஷ்டம்?
தமிழ்நாட்டில் தைப்பொங்கல் தமிழர் பொங்கல்.
ஆமா,
நீங்க விளம்பரம் ஸ்டாலின் பண்ண திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் விளம்பரம் பண்றீங்க. இது பெருமை இல்லையா?
திராவிட அது கரெக்டா?
இது பெருமை இல்லையா?
நான் என்ன சொல்ல வரேன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஞாபகம் வச்சுக்க, தமிழறிஞர்கள்லாம் சொன்னதெல்லாம் நிறைய இருக்கு. அதுல புரட்சி கவிஞர் சொன்னாரு, நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு சித்திரை இல்லை தமிழாண்டு, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் அறிவுக்கு ஒவ்வாததை அறிவித்ததுதான் ஆண்டுகள் அறுபது, தரணி ஆண்ட தமிழருக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டுன்னு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லியிருக்கார். இதைத்தான் ஆண்டாண்டு காலமாக நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். கலைஞர் இருக்கும்போது சித்திரை ஒன்று கிடையாதியா, தை ஒன்று தான்னு சட்டமே கொண்டாந்தாரு. அடுத்து வந்த ஜெயலலிதா காழ்ப்புணர்ச்சியோடு அதை நீக்கினாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆங்கிலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டுல தமிழர்கள் வந்து கொண்டாடின பொங்கல்னு ஒன்று போட்டு வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்துருக்குது வலைதளத்தில். அதில் பார்த்தீங்கன்னா கீழே இங்கிலீஷில் எழுதியிருக்கான், new year Tamil new year on Pongal அப்படின்னு இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டுலேயே அது இருக்கு. இதை வந்து அவங்க ஏற்றுக்கல. ஆனால் தமிழருக்கான திருநாள் அதுதான். இதுலேயே கூட வந்து ரெண்டு விஷயம் சொன்னாங்க, தட்சிணாயனம் ஒன்று சொன்னாங்க, உத்தராயணம்னு ஒன்று சொன்னாங்க.
உத்தராயணம் சொல்றது வந்து தை ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும், தட்சிணாயனன்றது வந்து ஆடி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும். அது வந்து வடதுபுறம் சூரியன் காலையில எழுந்து உதிக்கும் போது உத்தராயணம் வந்து வலதுபுறமா கொஞ்சம் வரும், தட்சிணாயனன்றது வந்து இடதுபுறமா வரும். இதெல்லாம் வந்து அன்றைய காலகட்டத்துல தமிழ் ஆய்வாளர்கள், அறிஞர் பெருமக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தான் காரணகாரியத்தை தேடி அதை வச்சாங்க. என்னைக்கு வந்து திராவிட பொங்கல் அப்படின்னு நாங்க பெருமிதத்தோடு சொல்றது வந்து எல்லா இனத்தால் நாங்கள் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள். அதை புரிஞ்சுக்கங்க. இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள், அனைவரும் இணைந்து வைக்கிற பொங்கல் திராவிட பொங்கல்னு சொல்றோம். அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வருது?
என்னங்க தமிழர் திருநாள் தமிழர் பொங்கல், இப்ப நீங்க திராவிட பொங்கல் அது கஷ்டம் தானே வரும்.
ஆமா, தமிழர் அதுதான் திரும்ப சொல்ல பாருங்க, இனத்தால் திராவிடன், இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழர்கள் அப்படிதான் சொல்றோம்.
சில தமிழர் கஷ்டமா தான் தோணு. இப்ப அப்படியே நீங்க நீங்க சொல்ற இனத்தால் திராவிடம் சொல்லி தமிழ்நாட்டுல எத்தனை பேர் ஏத்துருக்காங்க? எல்லாருமே திராவிடம் ஏத்துட்டாங்களா?
நியாயம் ஏத்துக்கல, ஏத்துக்காதவன் விதாண்டாவாதம் பேசுறவன் ஏத்து ஆஹ் விதாண்டாவாதம் பேசுறவன் ஏத்துக்க மாட்டான்.
அது எப்படி தமிழர் விரும்ப திராவிடம் எப்படி ஏத்துக்குவாங்க சார்? நீங்க இருக்க நடைமுறைகள் இல்ல இல்ல இருக்க தமிழர் திருப்பொங்கல் தமிழர் பொங்கல் தமிழர் பொங்கல்னு சொல்லணும்.
அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை
நீங்க தமிழர் தமிழர் திருநாள் தமிழர் பொங்கலா இல்ல திராவிட பொங்கலா?
சார்? ரெண்டுமே ஒண்ணுதான் சார். என்ன சார் புரியாம பேசுறீங்க?
நீங்க நீங்க நீ நீங்க நாங்களா தமிழர்
தமிழர் பாருங்க, திராவிடர்னா யாரு? தென் மாநிலங்கள்ல சேர்ந்த ஆந்திரர், தெலுங்கர், கன்னடர், கேரளத்தை சேர்ந்தவங்க, மலையாளிங்க எல்லாம் சேர்ந்ததுதான் திராவிட இனம்.
ஒரே ஒரே யாராச்சும் வாழ்த்து தமிழர் திருநாள் வாழ்த்துங்க, யாரா திராவிட திருநாள் வாழ்த்துங்க யாரா ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா? நீங்க தானே பிரிக்கிறீங்க, நீங்க தானே பிரிக்கிறீங்க தமிழர் திருநாள.
சொல்ல சொல்லல. அது எவன் சொல்லனா எங்களுக்கு என்ன கவலை? எங்களுக்கு சார், எங்களுக்கு என்ன சார் கவலை?
இப்ப நீங்களும் சுயநலம் தானே, நீங்க Modi சுயநலம் இல்லைங்கிறீங்க, நீங்களும் சுயநலம் தானே.
இனத்தால் திராவிடன்னு சொல்ற பாருங்க, இனத்தால் திராவிடர், மொழியால் தமிழர், அதுதான்.
போ அப்ப பிரிவினை தான், நீங்க தான் பிரிவினை பண்றீங்க.
நாங்க என்ன பிரிவு?
தமிழர் அப்புறம் திராவிட பொங்கல் நீங்க ஏன் ஒரு
எங்களுடைய இதுக்கு நாங்க வைக்கிறோம் சார், எங்களுடைய இதுக்கு நாங்க வைக்கிறோம்.
தேர்தல் பரப்புரையில தேர்தல் பரப்புரையில தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து திராவிட பொங்கல் திராவிட பொங்கல் சொல்ற, தமிழர் பொங்கல் சொல்லவே இல்லை.
நாங்க வந்து தமிழர்கள் சொல்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எல்லாரும் கஷ்டம் தான்.
யாருக்கு என்ன கஷ்டம் வருது?
எப்படி சார்? அதே மாதிரி அதே மாதிரி Modi ஒண்ணு செஞ்சா உங்களுக்கு என்ன கஷ்டம் வருது?
நாங்க சொல்றோம்.
இப்ப நீ ஸ்டாலின் செஞ்சா கஷ்டம் ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஆ ஆ Modi சார், நாங்க திராவிட பொங்கல்னு சொல்றதுக்கும் Modi ஒதுக்க வேண்டிய நிதி ஆதாரத்தை ஒதுக்கலன்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் தெரியல உங்களுக்கு.
Modi ஒண்ணு செஞ்சா ஏன் உங்களுக்கு கஷ்டம் வருதுப்பா? நீங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல சார். மக்கள் யாரு? மக்கள் மக்கள் சார், மக்கள் ஏத்துக்கிறேன் சொல்றேன். யாரும் யாருக்கு தமிழர் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்து தான் சொல்றாங்க. வந்து திராவிட திருநாள் பொங்கல் வாழ்த்து யாரா சொல்லியிருக்காங்களா?
ஆமா, இனிமேல் சொல்றோம், இனிமேல் சொல்றோம் திராவிட பொங்கல் திருநாள்னு சொல்றோம்.
அதான் அதுதான் நீங்க அதுதான் நீங்க பிரிவு அது அது அதுதான் சார் நீங்க பிரிவினை பண்றீங்க.
ஆஹ் நாங்க ஒண்ணும் பிரிவினை இல்லை. பிரிவினை பேசணும்னா கேளுங்க, பிரிவு பாருங்க, பிரிவினை பேசணும்னா என்னைக்கே பேசியிருப்போம்.
ஒருத்தர் பண்ணா Modi ஒன்னா பிரிவினை, ஸ்டாலின் ஒன்னா பிரிவினை இல்லை.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஆரம்பிச்சு வச்சார் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்ச உடனே அன்னையில இருந்து நாங்க கொடி பிடிச்சி தூக்கி வச்சிருப்போம். அது இல்ல.
ஓகே சார். இல்லை தமிழ் அரசியல் நீங்க இந்திய அரசியல் கொண்டு பொண்ணு இல்லை.
ஆ
இப்போ வந்து தேர்தல் வர டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த விசிக்கு இந்த இவங்க வந்து இந்த டிவிகே விஜய் கட்சிகள் வந்து கூட்டமெல்லாம் போட்டு அவங்க சொல்றாங்க இவங்க குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்.
ஆ ம் ம்
ஆமா குடும்ப அரசியல் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்ப அப்படியே பார்த்தா இது அண்ணாதுரையுடைய மகனல்ல அரசியலுக்கு வந்து போனீங்க, அப்போ வந்து அதை ஏத்துக்கல, அண்ணாதுரை மகனை இல்லாமே பண்ணிட்டீங்க. இவங்க மட்டும் குறை சொல் அவர் அவரு தான் வந்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி கூட்டத்தில் பேசுறாங்க.
ஏன் நாங்க ஒண்ணும் அப்படி வரலையே. அவருக்கு அவரும் நல்லா வரல. பரிமளம்னு வளர்ப்பு மகன், பரிமளம்னு வளர்ப்பு மகன் வந்தாரு, அவருக்கு ஆர்வம் இல்லை, வரல. இன்னைக்கு வந்து எங்களை மட்டும் சொல்றீங்களே, மத்தியில ஆண்டு கொண்டு இருக்கிற இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கிற எத்தனை பேருடைய பிள்ளைங்க ஆட்சி வந்து அதிகாரத்துல பங்கு இருக்கான்னு தெரியுமா?
இப்போ வந்து அரசியலா அப்படிதான், குடும்ப அரசியல் எல்லா உலகம் முழு, இங்கேயும் மட்டும் இல்லை, உலகம் முழு குடு உலகம் முழு குடும்ப அரசியல் ஆயிடுச்சு.
எங்களை மட்டும் ஏன் கை காட்டுறீங்க? எங்களை அமித்ஷாவுடைய பையன், அமித்ஷாவுடைய ஜெய்ஷா ப மகன், அவருடைய மகன் எப்படி வந்து கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவரா வந்தாரு? எப்படி வந்தார்? அதிகாரத்துல இருக்கிறதுனால தானே அவர் வர்றாரு. என்ன என்ன எல்லாருடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க சார். இன்னைக்கு காஷ்மீர்ல தொடங்கி எல்லா மாநிலத்திலையும் அவங்கவுங்க வந்து பிள்ளைங்க அவங்கவுங்க சொந்தக்காரங்க தான் வருவாங்க, வர்றாங்க. அதுதான் வரலாறு. அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுக்கிறாங்க, துணைக்கு அழைச்சிக்கிறாங்க. ஆட்சி நல்லா பண்ணும்போது அவங்க மக்கள் மீது நம்பிக்கையோட செல்வாக்கோட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வரும்போது ஆதரிக்கிறாங்க. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கு? இப்ப விஜய் வந்து இன்னைக்கு வர்றான்னு சொல்றாரு. விஜயினுடைய ஆட்கள்லாம் ஒருத்தன் இந்த நந்தகுமார்னு ஒரு ஆள் டைரக்டர் பேட்டி கொடுக்குறாரு, முக்தார் பேட்டி காண்றார். யூஎஸ் சர்டிபிகேட் ஜனநாயகன் படத்துக்கு யூஎஸ் சர்டிபிகேட் கொடுத்தது மத்திய அரசாங்கம், தடுக்கிறது ஒன்றிய அரசாங்கம்னு சொல்றான் பைத்தியக்காரன் மாதிரி.
ஓ,
ஒன்றிய அரசாங்கம் யாரு, மத்திய அரசாங்கம் ரெண்டும் ஒண்ணுதான்னு தெரியாத தற்கூரியெல்லாம் வச்சுக்கிட்டு இவனெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தை பார்த்து மக்கள் வந்து சினிமாவை பார்த்து பார்த்து மயங்கி வந்தாக்கா அதை வந்து பெருசா நினைச்சு நீ அரசியலுக்கு வந்திருக்கிய.
நீங்க நீங்க தான் ஒன்றிய அரசு மடக்கொட்டீங்க.
சினிமால நடிச்சுட்டா போதுமா, ஒரு ஐம்பது படத்துல இந்த நாட்டை ஆடுற தகுதி வந்துருமா? ஏண்டா இது என்ன ஆண்டிகள் கட்டி வச்ச மடமா, இல்ல உங்க அப்பா அத்தா சேர்த்து வச்ச புறம்போக்கு இடமா ஆண்டுட்டு போறதுக்கு? Tamil Nadu சார் எப்படியாப்பட்ட நாடு தெரியுமா இது? நாங்களே திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆட்சி கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தது. இடைப்பட்ட பதினெட்டு ஆண்டுகள் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்னு குறவஞ்சி படத்துல தலைவர் கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். அந்த அளவுக்கு கொடுமைகளை சந்திச்சு எந்த போராட்டம் நடத்தினாலும் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு அறுபதுல இந்திய எதிர்ப்பு போராட்டம், அறுபத்தஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாத்தையும் சந்திச்சு செத்து சுண்ணாம்பாய் அறுபத்தேழு ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம். நீ புடுங்கி ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்ப, உடனே முதல்வர் நாக்காளி உங்ககிட்ட கொடுத்துட்டு கை கட்டி வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் ஆமா சாமின்னு போடுவோமா? ஒரு விதத்துல ஒரு கேட்கறேன், ரசிகை பட்டாளங்கள் பேட்டி கொடுக்குறீங்களே, எங்க வீட்டுக்காரரை விட எங்களுக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒண்ணு சொல்லுது. இன்னொன்னு என்ன சொல்லுது, வீட்டுல விஷம் வச்சு கொண்டுடுவோம் ஒன்பது பேருன்னு அது சொல்லுது. நான் கேட்கறேன், இதே ஒரு அந்த பொம்பளையோட வீட்டுக்காரன் எனக்கு நமிதாவை தான் பிடிக்கும், என் பொண்டாட்டியை விட நமிதாவை தான் பிடிக்கும்னு அந்த பொம்பளை ஏத்துப்பாளா?
நீங்களே விட மாட்டீங்களே, நீ நீங்களே போராட்டம் நடத்துறீங்களே, நீங்களே போராட்டம் நடத்துறீங்களே.
ஏத்துப்பாளா அந்த பொம்பளை? ஏன் கெடுக்கிறான்? எங்களுக்கு எதுக்கு அதை பத்தி எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ரசிகை ஒரு பெண்கள் கௌரவமா தமிழ் கலாச்சாரத்தை படி நீ இருக்கிறத விட்டுட்டு வீட்டுக்காரனை பிடிக்கணும்னு சொல்ல வர்றிய.
நீங்க பெண்களுக்கு ஒரு பெண்களுக்கு ஒரு குறைனா உள்ளதுக்கி போட்டுறீங்க உடனே. நீ உங்க ஆட்சியில அப்படி சொன்னா உங்க ஆட்சியில உள்ளதுக்கி போட்டுருவீங்க, வீட்டுக்காரனை உள்ளதுக்கி போட்டுருவீங்க.
ஆஹ்
நம்ம ஏதாவது அப்படின்னு சொன்னானா
சார் சார், அவன் அவன் பாருங்க, கட்சி ஆரம்பிக்கிறதும் மக்கள் செல்வாக்கு எவனுக்கு வருதோ அதை பார்த்துட்டு வரட்டும். அதை நாங்கள் ஒன்றும் மறுக்கல.
சரி, ஓகே சார்.
காலம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லும்.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக செயல்பாடு எப்படி இருக்குது, மற்ற வந்து இப்போ நாலு முனை போட்டி வர மாதிரி இருக்குது, எப்படி சமாளிப்பீங்க, அதை மட்டும் சொல்லுங்க சார்.
ஆ ம் திராவிட முன்னேற்றத்தினுடைய எங்க தளபதி தலைமையில கண்டிப்பா மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி கருத்து கணிப்பு சொல்றான், அந்த பத்திரிகை சொல்றான், இந்த பத்திரிகை சொல்றான், இந்த யூடியூப் சேனல் சொல்றான், அதெல்லாம் நாங்க கிடையாது. மக்களுக்கு தேவையான நல்லதை செய்திருக்கோம். மக்கள் செல்வாக்கோட இருக்காங்க. நாடு முன்னேற்ற பாதையில் அடைந்து கொண்டு இருக்கிறது. பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வந்து வளர்ச்சியில் சதவிகிதத்தில் நாங்கள் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம். ஒரு அறிஞன் வந்து சொன்னான், பேரறிஞர் ஒரு ஆள் சொன்னாரு, சீனாவுடைய வளர்ச்சியில இந்தியா கிடையாது, தனி மாநிலமா இருக்கிற தமிழ்நாடு இந்தியா சீனாவினுடைய வளர்ச்சியில ஈக்குவலா இருக்குதுடான்னு சொன்னா ஜிடிபியில. அந்த அளவுக்கு எங்களுடைய பொருளாதாரம் உயர்ந்து போய்கிட்டே இருக்குது. எதை பத்தியும் நாங்கள் கவலைப்படல. நடுநிலையாளர்கள், நாட்டு நடப்பை சிந்திக்கிறவன், புதுசா பொது உடைமையா இருக்கிறவன் யோசித்து பார்க்கறவங்களுக்கெல்லாம் தெரியும் தமிழ்நாடு வளர்ச்சி எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட யாருமே வந்து மாற்று கட்சிக்கோ மாற்று கட்சி வரணும்னு யாரும் எந்த எண்ணமும் படமாட்டாங்க. ஒன்றும் தெரியாத தற்கூரிங்க, நாடை பற்றி தெரியாது, மொழியை பற்றி தெரியாது, இனத்தை பற்றி தெரியாது, வருங்காலத்தை பற்றி தெரியாது, இந்த நாட்டில் யாரெல்லாம் வந்து ஆட்சி பண்ணப்போ எது எது நாடு முன்னேறிச்சுன்னு எதுவுமே தெரியாத சினிமா முகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ஆ ஊன்னு கையை காட்டி டான்ஸ் ஆடி பேசுனான்னா அவன் பின்னாடி போகிற கூட்டம் ஒன்றா அதை நம்பும். நடுநிலையாளர்கள், சிந்திக்க தெரிஞ்சவன், உழைப்பாளிகள், அவங்களுக்கெல்லாம் தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை பெருமை தெரியும். அதை வச்சு நாங்கள் சொல்கிறோம், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் நடக்கும். இரநூறு தொகுதிக்கு மேலே வெல்வோம், வரலாறு படைப்போம். அதுவரையில் தளபதியின் தடம் பார்த்து நடப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.